இதா தவள வாயன் நாய் வாயன் குரங்கு வாயன் பன்னி வாயன் அவள வாய் ஒரே வாயா தெரியுது ஏய் படியில ஏறி வாயா சொன்னா என்னடா பேசுற நீ அப்ப மரியாதையா ஏறி வாங்கன்னு சொல்லு அதை விட்டுட்டு என் வாயை பத்தி ஏன் பேசுற நீ டிக்கெட் எடுத்த இல்லையா நான் டிக்கெட் எடுத்தாச்சு நீயும் டிரைவர் வந்தா ரொம்ப வருஷமா டிக்கெட் எடுக்காமே வரீங்க அடிங்க ஒய்யால என்ன சின்ன புள்ள தரமா இருக்கு நன்னாரி பயல பிச்சு புடி பிச்சு பக்காலி புள்ள ராஸ்க கீத்த ஒரு கவர்மெண்ட் சர்வன்னுகிற மரியாதையா பேசிக்கிட்டு இருக்க அவாலுக்கு பிறந்த பயபுள்ள வெத்திக்கிட்டு மிதிச்சே தண்ணில அடிப்பில போயிருவ கேக்கிட்ட உடனா நீ ஒரு கழுச நீங்க டார்ச்சர் பத்தாது ஓன் டார்ச்சர் வர ஏயா போட்டு குஞ்சியா வாங்குறேன் நான் டார்ச்சர் பண்ணலையா இந்த வண்டி லாயா டேந்தான டார்ச்சர் பண்ணது நீ கீழே இறங்கி வண்டி தள்ளியா ஏன்னா இதே வேலையா போச்சு உடனே ஹை எல்லாம் இறக்கி வண்டி தரைய இறங்கு எல்லாம் இறக்க போ எப்பா ஆனந்து சாரிப்பா போன வேம்பா தள்ளு போ தள்ளு கொஞ்சம் வரும்போது <usur> மாப்பி <Excuse me. Thanks. usur>

யோ ஏ ஏன் இந்த கலவரம் இடம் புடிக்காத அது கம்பு மாதிரி நிக்கிற தள்ளி விட்டு கிளப்பி விட்டு வந்து உட்கார்றே பின்ன பொம்பளை ஆம்பளை நீ யாரு ஆம்பளடா நீ மட்டும் உட்கார்ந்திருக்கே ஏம்பட்டடி பக்கத்தல நான் உட்காராம இன்னொரு வச்சா அடுத்த ஸ்டாப் போறதுக்குள்ள கரெக்ட் பண்ணி கொண்டு கல்யாணம் பஸ்ல விட்டு அது இந்த இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவது ஆமா

கொடுறே <laughs> <laughs>

விவரமா சொல்லுப்பா அது வந்து நான் ஒரு பொண்ணு ஆறு மாசமா காதலிச்சேன்னே அவ என்னடான்னா திடீர்னு ஒரு நாள் அவன் புருஷன் கூட ஓடி போயிட்டானு புருஷன் கூடயா அப்பா அவ இன்னொருத்தன் முண்டாட்டியா காதலுங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது தானே அப்புறம் அவன் இன்னொருத்தன் முண்டாட்டியா இருந்தான ஒப்பாட்டியா இருந்தான அடுத்தவொன்ன உடனே தள்ளி விட்டுருவான் இது என்ன எதுக்குறா தள்ளுற ஏதா அப்படி அவ்வளோ பேர் லவ் பண்ணி செத்தா நாட்டில ஆம்பளைலாம் லவ் போயிடுவாடா அப்புறம் பொம்பளைலாம் ரொம்ப சிரமப்படுவாங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு நான் தாக்கத்தான் போறேன்

என்னங்க பான அவரே எடுத்தாரே எனக்கு தெரியாதா? கூப்புனால தான் டிக்கெட் எடுத்தது எனக்கு தெரியாத இல்ல. எடுத்துட்டாருன்னு சொல்றானಲ್ಲ. அட போடா என்ன முகக்கு பஞ்சி இருக்கு. அதான் சொன்னே இல்ல ஏர்க்க வெட்டிகே எந்த டிக்கெட்டியா சொல்ற? செட்டிட்டாருங்க. செட்டிட்டான். இந்தா என்ன டிக்கெட் இருக்கா

பாடியை இறக்கணும் கால் டாக்டர் ஏத்தணும் வீட்டுக்கு கொண்டு போகணும் பாடையை கட்டணும் பந்தலை போடணும் மூணாவது நாள் பால் ஊற்றணும் ஏழாம் நாள் பயிர வைக்கணும் பதினாறாம் நாள் ஐயர வச்சு காரியம் பண்ணி கரியும் ஜோராக்கி போடணும் இதுக்கெல்லாம் உங்க அப்பா காசு தருவான் சரி அப்ப நான் இதை வச்சு என்ன பண்றது ஓரவில குப்பத்துல போட்டு போயிட்டு இருக்கா உப்பு தொட்டிலே சந்தையை போட்டு போலீஸ்க்கு தாய் என்ன உள்ள வச்சு நொங்க எடுத்துருவாங்க அது நான் என்ன பண்றது உன்னை கையெழுத்துக்கு போன தயவு பண்ணி கொண்டு போலா என் சம்பள காத்து கூட ஒரு ஐநூறு ரூபா இருக்கு அதை வேணா நீ எடுத்துக்கலாம் சரி சரி கொடு யோ பாயா

வண்டி ஸ்லோவா போறது ஏன் பொண்டாடி அங்க போய் போறதுக்கு என்ன சம்பந்தா அனுப்பி பாரு எப்படி போகுதுன்னு அப்படிங்கிற நயன்தாரா போய் உட்கார்ல போல பாத்துருவோம் பாக்குற மாதிரி உட்கார